ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான
thengaipaal halva ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த டேஸ்டியான thengaipaal halva எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. thengaipaal halva பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு 3 கப் தேங்காய் பால் விட்டுக்கலாம். இது பாதி தேங்காய் அரைச்சி பால் எடுத்திருக்கோம். 1வது பால், 2வது பால் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ஜல்லி மாதிரியே இருக்குல்ல, அங்கங்கே ஜல்லி மாதிரி வரும். அப்படியே திரண்டு திரண்டு ஜல்லி மாதிரி இருக்கும். நல்லா ஒத்தாப்பில் கலந்துட்டோம். 2 நிமிஷத்தில் ஒன்று போல் கலந்து திரண்டு வந்துடும். பாருங்கள் எப்படி அழகாக திரண்டு வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே எல்லாம் ஒன்று போல் திரண்டு வருது.
இப்போ எடுத்து வச்சுருக்க ஜீனியை சேர்த்துடலாம். 2 கப்பு ஜீனி எடுத்து வச்சுருக்கோம். 1 கப் மாவுக்கு 2 கப்பு ஜீனி கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கணும். ஜீனியெல்லாம் ஒன்று போல் எடுத்து விட்டு நல்லா அழகாக கலந்து விடுங்க. நல்லா கரண்டி அழுத்தம் கொடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். சீக்கிரம் கட்டிகள்லாம் கரைஞ்சி நல்லா ஒன்று போல் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒன்று போல் கலந்து வந்துட்டுன்னு. ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போவே பேனில் ஒட்டாமல் தான் வருது. இருந்தாலும் 2 நிமிஷம் இன்னும் நல்லா கலந்து விட்டு எடுத்தோம்னா அல்வா சூப்பராக வரும் டேஸ்ட்டாக. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட நம்ம 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு
இது கூடவே பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய், முந்திரி பருப்பு, வால்நட்டு சேர்த்துக்கிறேன்.
முந்திரி பாதாம் எது இருந்தாலும் சரி நீங்கள் பொடிச்சு விட்டு போட்டுக்கோங்க.
நான் முந்திரி பருப்பும் வால்நட்டும் தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட பூசணி விதை இருந்தால் கூட போட்டுக்கலாம், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து விழுவுதுன்னு. அப்படியே சமப்படுத்தி விட்டு வச்சுருங்க. அப்படியே 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஓரத்தையெல்லாம் அப்படியே எடுத்து விட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம விருப்பப்பட்ட சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் அல்வா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் ஒரு சட்டுன்னு ஒரு அல்வா செய்யணும்னா இதை செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.